அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்குறோங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒட்டன்சத்திரம் பைபாஸிலிருந்து பார்த்தீங்கன்னா உள்ளதள்ளி வருதுங்க. அந்த பூமியை பார்க்க தான் போயிட்டுருக்குறோங்க. தாராபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் பைபாஸ் 4 வழிச்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளி வருதுங்க. இந்த 4 வழிச்சாலையிலிருந்து தான் போயிட்டுருக்குறவங்க இந்த பூமியை பார்க்குறக்கு. கரெக்டாக இந்த ரோட்டிலிருந்து கரெக்டாக பஞ்சாயத்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. கட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. 2.5 கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க இந்த பூமிக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணி சௌகரியம் எல்லாமே இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி ஏரியாங்க. இது போகிற வழிங்க. இந்த பைபாஸ்லேருந்து இது போகிற வழிங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்டில் உள்ள ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க இந்த பூமிக்கு போகிறக்கு. ஒரு நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பூமியை பார்க்க தான் போயிட்டுருக்குறோமுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா முருங்கை, தென்னை இந்த மாதிரி எல்லாமே இருக்குதுங்க. கண்வழி கிழங்கு சாகுபடி எல்லாமே இந்த பூமி இந்த ஏரியாவில் வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்டிலிருந்து ரொம்பவுமே பைபாஸ்லேருந்து ரொம்பவுமே பக்கமான ஒரு இடத்துல வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தானுங்க. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க ட்ராவலிங். இந்த பூமிக்கு போகிறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோ ரொம்பவுமே பக்கமாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வரணுங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துக்கு கள்ளிமந்தயத்துக்கு இடையில வந்து உங்களுக்கு கட் பண்ணி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. கள்ளிமந்தயத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அந்த மாதிரி வருங்க இந்த பூமிக்கு. இந்த பூமி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கிற பூமிங்க. கரெக்டாக 1 ஏக்கராங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் உள்ளே வரணுங்க. ஒரு 150 அடி உள்ளே வந்தோம்னா இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமியிலிருந்து பஞ்சாயத்து இடத்துக்கு பார்த்தீங்கன்னா 16 அடி அகல தடம் இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. கிழமேக்கு நிலத்தில் இந்த பூமி வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான லொக்கேஷன் இருக்குதுங்க. சுற்று பக்கமே பார்த்தோம்னா நல்லாவே தண்ணி இருக்கக்கூடிய ஏரியாங்க. தென்னை மரம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. அருமையான ரத்தமாட்ட செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. அதாவது கம்மியான பட்ஜெட்டில் கம்மியான விலையில பூமி வாங்கி ஃப்யூச்சருக்கு வந்து நல்ல ஒரு எய்ம், நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கணும் அப்படின்னாலுமே இது சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கம்மி ரேட்டுக்கு வேணும் அப்படின்னாலுமே இது சூப்பரான லேண்டுங்க. இது வந்து இருக்கிறதுலையே லோயஸ்ட் ப்ரைஸுங்க இந்த பூமி தான். கரெக்டாக 1 ஏக்கராங்க. சின்ன பட்ஜெட்டுக்கு நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சின்ன பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. இது வந்து தற்செயலாக வந்து சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க இந்த பூமி.
இந்த பூமி பார்க்கணும் அப்படின்னா சீக்கிரமாக கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. ஏன்னா இது வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இது ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. இது உடனே சேல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குதுங்க. இது வந்து மொத்த பரப்பளவு 1 ஏக்கராங்க. இதனோட மொத்த விலை அப்படின்னு பார்த்தோம்னா 21 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து மிக மிக குறைந்த விலைங்க. இந்த பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த விலையில் பூமி கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ரேருங்க. பைபாஸ் பேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடிக்கணக்கில் போயிட்டுருக்குதுங்க. அதிலிருந்து இதுங்க ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ட்ராவலிங்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. மொத்த விலை 21 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பூமி பிடிக்குங்க. நேரில் லேண்ட் ஓனர்கிட்டே நேரில் உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. உடனே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரேட் அனுசரித்து கொடுப்பாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வாங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, நன்றி, வணக்கம் நண்பர்களே.